சார் வணக்கம். இந்த நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து இந்த.
அனுமதிக்கப்பட வேண்டும் என்று இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். என்னவென்று கேட்டால், பல இடங்களில் பெண்களை சீரழிக்கும் விதமாக பல பல இடங்களில் பெண்கள் குழந்தைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இன்று மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை சந்தித்து கள்ளத்தனமாக விற்கும் மதுபானத்தை நானும் விற்பனை செய்ய இருக்கிறேன் என்று இந்த நேரத்தில் கூறுகிறேன். இவன் ஆர் காசிலிங்கம், பாரதிய ஜனதா கட்சி. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து தமிழக அரசாங்கம் வந்து மதுபானத்தை வந்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காலை 12 மணிக்கு திறந்து இரவு 10 மணிக்கு மூடுகிறாங்க. சரி, ஓகே, அது ஏற்றுக்கலாம். அதையும் தவிர்த்து அதையும் தாண்டி 10 மணிக்கு மேலே கள்ளத்தனமாக வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதே போல் நீங்க விற்பனை செய்றீங்க, என்ன செய்யணும்? 145 ரூபா சரக்கை 200 ரூபாய்க்கு விற்கான். யார் விற்கா? கள்ளத்தனமா பார் வச்சிருக்கிறோம் எல்லாரும் விற்கான். இது நடக்கிற உண்மை. இது எல்லாருக்கும் தெரியும், அரசாங்க அதிகாரிகளுக்கும் தெரியும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். ஏன் இதை ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்க? அது வித்து மக்களை, அந்த பாவம் அப்பாவி மக்கள் அவங்கள மிரட்டி பணம் சம்பாதிச்சு இது என்ன செய்ய போறீங்க நீங்க? இது மட்டும் இல்லாம என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு உழைப்பாளி, அந்த உழைப்பாளி ஒரு வேலை பார்த்துட்டு வந்து குடும்பத்துக்கு பணம் கூட போக முடியும் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நான் இன்னைக்கு என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, நானே மதுபானத்தை நான் விற்கிறேன், கள்ளத்தனமா நான் விற்கல. அரசு அதிகாரிகிட்ட வந்து மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கிட்ட அனுமதி பெற்று நானே விற்க. எந்த அரசாங்கம் எவ்வளவு ரூபாய்க்கு விற்கும் அதே ரூபாய்க்கு நான் விற்க. அதுக்கு தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.